செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் அறிவுறுத்தலின்படி மற்றும் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர அதிமுக செயலாளர் சீனிவாசன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி அதிமுக கவுன்சிலர்கள் அனைவரும் இன்று காலை 11 மணிக்கு நடைபெற்ற மன்ற கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் அதிமுக கவுன்சிலர் S.D. Prasad தலைமையில் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வெளிநடப்பு செய்தனர். மேலும் கவுன்சிலர்கள் கிரிதரன், ஹேமலதா வெங்கடேசன், நாகேந்திரன், தங்கராஜ், தேவி தனசேகரன், கலைச்செல்வன், கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். பத்திரிகையாளர்களுக்கு கவுன்சிலர் S.D. Prasad அவர்கள் பேட்டியளித்தார்.
நிர்வாகமே தன்னிச்சையாக செயல்படாதே, தன்னிச்சையாக செயல்படாதே. அனைத்திலும் முறைகேடு, அனைத்திலும் முறைகேடு, அனைத்திலும் ஊழல், அனைத்திலும் ஊழல். வெளிப்படை தன்மை இல்லை, வெளிப்படை தன்மை இல்லை. டெண்டர் விடப்படுவதில் முறைகேடு, LED light வாங்கியதில் முறைகேடு, குப்பை வாருவதில் டெண்டர் விட்டதில் முறைகேடு, கொசு மருந்து மிஷின் வாங்கியதில் முறைகேடு, ப்ளீச்சிங் பவுடர் சுகாதார பணிகளுக்கு வாங்கியது முறைகேடு, குடிநீர் பைப்லைன் அமைத்ததில் முறைகேடு, அனைத்திலும் முறைகேடு, முறைகேடு. நகராட்சி நிர்வாக அதிகாரிகளே, விழித்திடு, விழித்திடு. போகுது, போகுது, மக்கள் வரி பணம் போகுது. நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, மதித்திடு, மதித்திடு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரமன்ற உறுப்பினர்களை மதித்திடு. முறைகேடு, முறைகேடு. தண்ணீர் வழங்குவதிலே முறைகேடு, முறைகேடு, முறைகேடு. டெண்டர் விடுவதிலே முறைகேடு, முறைகேடு, முறைகேடு. அனைத்திலும் ஊழல், அனைத்திலும் ஊழல்.
இன்று நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி நகரமன்ற சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் 11 மணி அளவில் நடைபெற்றது. இந்த கூட்டம் வந்து எப்பவுமே வந்து நகரமன்ற தலைவரோட அலுவலகத்தை தான் நடத்துகிறாங்க. இந்த நகராட்சி ஒரு பெரிய நகராட்சி. இந்த நகராட்சியில் இடம் பற்றாக்குறை இருந்தாலும் நகரமன்ற தலைவர் அலுவலகத்தில் நடத்தாமல் செயலாளர் கமிஷனரோட அலுவலகத்தில் நடத்தலாம். ஆனால் எப்பவுமே வந்து நகரமன்ற அலுவலகத்தில் நடைபெறுது. இதை முதல்ல கண்டிச்சு. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து ஒரு 4.5 கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டதாக தீர்மானம் இதில் வச்சிருக்காங்க. தீர்மானத்தை அந்த டெண்டர் எப்போ விடப்பட்டதுன்னே தெரியல. எங்கே விளம்பரப்படுத்திங்க கேட்டதுக்கு சரியான பதில் இல்லை. அந்த டெண்டர்லாம் வந்து விளம்பரமாக படுத்துறதுல எங்களுக்கும் ஒரு தகவல் வந்து தெரிவிக்கிறது கிடையாது. இது ஒன்று ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, குப்பை வந்து டெண்டர் விட்டாங்க. அந்த குப்பை டெண்டர் விட்டது வந்து இதுக்கு முன்னாடி 18 வார்டு தான், அதே 30 வார்டு தான் இப்போ இருக்குது. அந்த 18 வார்டு தான் 30 வார்டு ஆக்குனாங்க. அந்த 30 வார்டுல அது 18 வார்டு இருக்கும்போது அங்கே வந்து கம்மியான தொழிலாளி தான் இருந்தாங்க. அப்பயே வந்து குப்பைகள் வந்து முறையாக வாரப்பட்டது. ஆனால் இன்னைக்கு 5 கோடி ரூபாய் வருஷத்துக்கு அந்த குப்பைலாம் சரியாகவே வாரதில்லை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, எல்இடி லைட் வாங்கினாங்க. அந்த எல்இடி லைட்டோட விலை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3000 4000 தான் இருக்கும். அதுக்கு 8500 ரூபா பில்லு போட்டு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய பணிகள் வந்து டெண்டரே விட மாட்டாங்க. டெண்டரே விடாமல் பணிகள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் டெண்டர் வைக்கிறாங்க. இதை ஒன்று நாங்கள் கேட்டோம். அதுக்கப்புறம் வந்து எந்த டெண்டர் வந்து வெளிப்படைத்தன்மை நடத்துறதே இல்லை. அவர் யாருக்கு விருப்பமாகிறோ அவங்களுக்கு டெண்டரை கொடுத்துட்றாரு. கேட்டால் நாங்கள் ஆன்லைனில் டெண்டர் நடத்துகிறோம். ஆனால் ஆன்லைனில் டெண்டரே நடத்துறதில்ல, அப்லோட் பண்ணுறதே கிடையாது. இது ஒன்றுங்க. அந்த கொசு மருந்து மிஷின் வந்து குறைஞ்சபட்சம் 10 வாங்கியிருப்பாங்க, இப்போ கூட வாங்கியிருக்காங்க. ஆனால் கொசு மருந்து ஒரு 15 நாள் ஒரு வாட்டி கூட அடிக்கிறதே கிடையாது. அதே மாதிரி குறிப்பிட்டு நான் என்னோட வார்டில் 25வது வார்டு அஜிதாஸ் தெரு, அங்கே வந்து பைப் லைனில் வந்து காவா தண்ணி கலக்குது. இதை நான் குறைஞ்சபட்சம் 3 மாசமா லெட்டரும் கொடுத்துட்டேன். நான் நகரமன்ற தலைவர்னு சொன்னேன், நகராட்சி ஆணையர் சொன்னேன். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதே மாதிரி பல முறைகேடுகள் வந்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு இங்கே. அதே மாதிரி ப்ளீச்சிங் பவுடர் வந்து டன் கணக்கில் வாங்குறாங்க அந்த சுகாதார பணிக்கு. இது வரைக்கும் அந்த ப்ளீச்சிங் பவுடர் எங்கே தெளிச்சாங்கன்னு இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. அதே மாதிரிங்க பைப் லைன் குடிநீர் குழாய்கள் வந்து அது வந்து அது அதிமுக தலைவராக இருக்கும்போது நகரமன்ற தலைவர் சீனிவாசன் தான் கொண்டு வந்தார். அந்த பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது அந்த பைப் லைன் போடுறாங்க. எங்கெங்க பைப் லைன் போடுறாங்களோ, எவ்வளோ பைப் லைன் எவ்வளோ அளவு போடுறாங்கன்னே தெரியல. அவங்க இஷ்டத்துக்கு பில் போட்டு எடுத்துக்கிறாங்க. இது ஒன்று. நிறைய இந்த நகராட்சியில் வந்து அதிமுக வார்டு உறுப்பினரில் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. நம்ம எது சொன்னாலும் எதுவுமே உடனே நடைபெறுவதும் கிடையாது, எதுவும் செய்யறதும் கிடையாது. டெண்டரை விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஒரு 20 லட்சமோ 10 லட்சம், மற்ற வார்டுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் 50 லட்சம் 60 லட்சம். அதே மாதிரி நாங்கள் சொல்கிற எந்த வேலையும் இங்கே நடக்கிறது இல்லை. இன்னொன்று எல்லாத்துலேயும் முறைகேடுங்க. அதாவது டெண்டரில் ஐயோ சொல்ல முடியாத அளவுக்கு முறைகேடு நடக்குது. எந்த ஒரு டெண்டரும் இது வரைக்கும் முறையாக நடந்தே தெரியல. நாங்கள் இதுவும் இதற்கு மேலே வந்து அதிகாரில் மாவட்ட அளவில் நாங்கள் அதிகாரி சந்தித்து புகார் தெரிவிக்க உள்ளோம். அதே மாதிரி எங்களுடைய மாவட்ட கழக செயலர் சித்தப்பங்க ராஜன் அவரோட அறிவுறுத்தலின்படி நாங்கள் எங்களோட பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள்ட்ட அனுமதி வாங்கி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இந்த நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியை கண்டித்து, நகராட்சி தலைவரை கண்டித்து மிக விரைவில் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
8 மணி கூட்டத்தொடர்.